ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா கம்பு இட்லி மாவு எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நூற்றம்பது கிராம் அளவுக்கு கம்பரிசி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, தொளி உளுந்து, கருப்பு உளுந்து எதுனாலும் எடுத்துக்கலாம். என்கிட்ட வெள்ளை உளுந்து தான் இருந்தால் அதை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இட்லி அரிசி, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கலாம். அதில் உள்ள அழுக்கு எல்லாமே போயிடும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மூணு மணி நேரம், மூணு டு நாலு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். நான் வந்து ஈவினிங் டைமில் தான் வந்து இதை வந்து ஊற வச்சேன். ஒரு ஆறு மணிக்கு ஊற வச்சுட்டு ஒரு ஒம்பது மணிக்கு தான் இதை வந்து அரைச்சேன். நான் ஒம்பது மணிக்கு எடுத்து பார்க்கச்சுல இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருந்துச்சு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா எடுத்துட்டு இதை வந்து நல்லா மாவு அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் தான் அரைச்சேன். நான் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு தோசை வர அளவுக்கு தான் எல்லாம் சேர்த்துருந்தேன். அதனால் வந்து மிக்சி ஜார்லேயே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஒரு பேட்ச் அரைச்சிடலாம். ரெண்டு பேட்சாக ரெண்டு டைம் அரைச்சேன் நான். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு இதான் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் செய்கிறப்ப அவ்வளோ சூப்பராக வந்துருந்தது தோசை. நான் வந்து தோசைக்காக தான் அரைச்சேன். அதனால் வந்து கொஞ்சம் மாவு தண்ணியாக தான் அரைச்சி வச்சுருந்தேன். இதுவே இட்லிக்கு அரைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்து மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு பேட்சாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம நைட்டு அரைச்சிட்டு காலைல தோசை சுடுறதுக்கு மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கும். நல்லா சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் நைட்டு அரைச்சி வைக்கிறேன். இதுவே ஈவினிங் அரைச்சிங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வெளியே வச்சுட்டு அப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். காலையில் ஒரு ஆறு மணிக்கு நான் எழுந்திரிச்சி பார்க்க சொல்ல இந்த அளவுக்கு மாவு பொங்கி வந்திருந்தது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தோசை ஊற்றிக்கலாம் வாங்க. தோசை உங்களுக்கு மொறுமொறுப்பாக வேணுனாலும் ஊற்றிக்கலாம், திக்காக வேணாலும் உங்களுக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஊற்றி சுட்டு சாப்பிட்லாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தக்காளி சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து தக்காளி சட்னி வச்சுருந்தேன். சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் எல்லோரும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.